நாங்க எங்கேயும் விட்டுக்கொடுக்க மாட்டோம்! உலக நாடுகளுக்கு jaishankar கடைசி வார்னிங்! கடந்த சில மாதங்களாக சர்வதேச அரசியலில் பேசுபொருளாகி இருந்து வந்த america india இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்பட்டது. இதன் மூலம் india மீதான வரியை ஐம்பது சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக america குறைத்தது. இந்த ஒப்பந்தம் குறித்து பாராளுமன்ற இரு அவை கூட்டத்தொடரிலும் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்து வந்தனர். இந்த நிலையில் மும்பையில் நடைபெற்ற உலக பொருளாதார ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்று பேசிய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar, நாட்டை எந்த விலை கொடுத்தாவது மீண்டும் தொழில்மயமாக்குவதில் america உறுதியாக இருக்கிறது. தனது தொழில்நுட்ப எதிர்காலத்தை மையமாக கொண்டு இந்த நடவடிக்கையை america மேற்கொண்டு வருகிறது. அதேபோல சீனா உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் தீவிர கவனம் செலுத்தி வருகிறது. இதனால் அதன் உற்பத்தியும் ஏற்றுமதியும் மேலும் விரிவடைய வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த அளவுக்கு உலக நாடுகளிடையே தொழில்நுட்ப போட்டி தீவிரமடைந்து வரும் நிலையில் எரிசக்தி வர்த்தகம் கணிசமாக மறுவரையறை செய்யப்பட்டு வருகிறது. மக்கள் புலம்பெயர்ந்தாலும் சர்ச்சைக்கு உட்படுகிறது. இதுபோன்ற காரணங்களால் நீண்டகால அனுமானங்களுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் இப்போது கேள்விக்குறியாகிவிட்டன. உலக நாடுகளுடனான ஒத்துழைப்பை பன்முகப்படுத்துவதிலும் ஆபத்தை குறைப்பதிலும் இதற்கான தீர்வுகள் உள்ளன. இந்த அணுகுமுறை நாடுகளின் கொள்கைகளில் அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது என்றார். தொடர்ந்து பேசிய jaishankar, நிச்சயமற்ற நிலையற்ற சகாப்தத்தில் உலகம் இன்றைக்கு நுழைந்திருக்கிறது. வரையறுக்கப்பட்ட உலக ஒழுங்கு வெகுவாக மாறி வருகிறது. உலக அளவில் பாதுகாப்பு, பொருளாதாரம், தொழில்நுட்பம் என அனைத்து முக்கியமான பரிணாமங்களும் ஒரே நேரத்தில் மாறி வருகின்றன. இது குழப்பமானதாகவும் ஆபத்தானதாகவும் கணிக்க முடியாததாகவும் இருக்கக்கூடும் என்ற நிலை உருவாகியிருக்கிறது. உற்பத்தியை ஆயுதமாக்குதல், நிதி அளித்தல், சந்தை பங்குகளை மேம்படுத்துதல் மற்றும் ஏற்றுமதிக்கான கட்டுப்பாடுகளை இறக்குதலை உலகம் சந்தித்து வருகிறது. பரஸ்பர வரி விதிப்பு நடவடிக்கைகள் காரணமாக பொருள்களுக்கான தேவையை தற்போது நிச்சயமற்ற நிலை உருவாகியிருக்கிறது. இந்தியாவும் தனது வலிமையான நிலையில் இருந்து உலகளாவிய நாடுகளுடனான பல்துறை சார்ந்த ஒத்துழைப்பை தீவிரப்படுத்தி வருகிறது. குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியம் உள்பட பல்வேறு நாடுகளுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை india உறுதி செய்திருக்கிறது. வலுவான நம்பிக்கையும் அதிக நம்பகமான நாடுகளுடனான ஒத்துழைப்பும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும். அந்த வகையில் இந்த விரைவு சீர்திருத்தங்களை india தொடர்ந்து மேற்கொள்ளும் என்று அழுத்தமாக பேசினார்.